அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு திருக்கோயில்லையும் திருக்குளம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இதை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். திருக்குளம் அப்படிங்கிறது என்னாலே புனித நீர், புனித குளம். இந்த குளத்துல நீராடுனா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும், பல நன்மைகள் கிடைக்கும். இதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் வருடத்துக்கு ஒரு முறை, அதுவும் நள்ளிரவுல மட்டுமே திறக்கக்கூடிய திருக்குளம் தான் இது. இந்த திருக்குளத்துல நீராடுனா எவ்வளவு பெரிய பாவங்களும் தீருது, ஏவல் பில்லி சூனியம் இப்படிப்பட்ட கெட்ட சக்திகளெல்லாம் நம்மை விட்டு விலகுது, திருமண தடை, முக்கியமா குழந்தை பாக்கியம் இவ்வளவும் கிட்டுது. இப்படி சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, இன்னைக்கும் இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நம்ம ஊர்ல நடந்துகிட்டு இருக்குது. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வேலூர் மாவட்டம் விருஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊர்ல தான் மார்கபந்தீஸ்வரர் அப்படிங்கிற சிவன் கோயில் இருக்கு. இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் பழமையான திருக்கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல தான் பிரம்ம தேவருக்கு சிவபெருமானால ஏற்பட்ட சாபம் நீங்கினதாகவும் இந்த கோவில் வரலாறுல சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு திருக்குளம், அந்த திருக்குளத்தோட பேரு சிம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. பேருக்கு தகுந்தாற் போலவே இந்த திருக்குளத்தோட வாயிலும் சிங்கத்தோட திறந்த வாயை போலவே இருக்குமா. இந்த திருக்குளத்தை வருடம் முழுக்க மூடியே வச்சிருப்பாங்க. வருடத்துக்கு ஒரு நாள், அதாவது கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடை ஞாயிறு, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு இந்த திருக்கோயில் இருக்கக்கூடிய இந்த திருக்குளத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு பூஜை பண்ணி இந்த திருக்குளத்தோட கதவுகள் திறக்கிறாங்க. இது ரொம்ப சாதாரணமா நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த திருக்குளத்துக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்குன்னா, இந்த சிங்கமுக திருக்குளத்தோட வாயிலுக்குள்ள போகணும்னாலே நம்மளுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் இருக்கணுமா. எவ்வளவு பாவங்கள் செஞ்சிருந்தாலும் இந்த திருக்குளத்துல நீராடுனா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விலகுது, நமக்கு சிவனோட அருள் பரிபூரணமா கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, ஏவல் பில்லி சூனியம் அல்லது பேய் பிடிச்சிருக்கு சிலருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, இப்படி இதனால பாதிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் இந்த திருக்கோயில்ல கொண்டாடப்படுகிற இந்த கார்த்திகை கடை ஞாயிறு திருவிழாவுல கலந்துகிட்டு இந்த சிங்கமுக தீர்த்த குளத்துல நீராடுனா அவங்கள பிடிச்ச கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி அத்தனையும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றளவும் மக்களால இது கண்கூடா பார்க்கப்பட்டும் வந்துகிட்டு இருக்கு.
இது மட்டுமல்ல, இந்த திருக்கோயில் திருக்குளத்தினோட ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த திருக்குளத்துல நீராடி இந்த சிவனை வழிபட்டா குழந்தை பாக்கியம் நிச்சயம் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க இந்த ஊர் மக்கள். அதற்கான காரணமும் இந்த தீர்த்த குளம் தான். இந்த கார்த்திகை கடை ஞாயிறு அன்னைக்கு திறக்கப்படுகிற இந்த திருக்குளத்துல போய் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஆண் பெண் இருவருமே நீராடலாம். பெண்கள் இந்த திருக்குளத்துல நீராடி அன்று நள்ளிரவு கோவில் மண்டபத்திலேயே அந்த ஈரத்துணியோட படுத்து தூங்குறாங்க. சிவபெருமானோட அருள் இருந்தா நிச்சயமா அன்று இரவு குழந்தை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பொருள் அவங்களோட கனவுல வருமா. அப்படி அவங்களோட கனவுல குழந்தை சம்பந்தப்பட்ட பொருள் வந்துடுச்சுன்னா அடுத்த வருடம் இதே திருவிழா திரும்ப வருவதற்குள்ளார அந்த தம்பதிகளுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இது இன்னைக்கும் இந்த ஊர் மக்களால நம்பப்பட்டுக்கிட்டு வருது. கண்கூடா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு அதிசய நிகழ்வும் கூட. ஏன் இந்த திருக்குளத்துக்கு இவ்வளவு சிறப்பு? இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த திருக்குளத்துக்கு சிவபெருமான் பார்வதியால மட்டும் இவ்வளவு சிறப்பு வரல, ஆதி சங்கரரால ஸ்ரீ சக்கரமும் இந்த திருக்குளத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கான். அதனாலதான் இந்த திருக்குளத்துக்கு இவ்வளவு சிறப்பு. நம்மால முடிஞ்சா, நமக்கு வாய்ப்பு கிடைச்சா வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த திருக்குளத்தில் நீராடி மார்கபந்தீஸ்வரரை தரிசனம் செய்யும் பாக்கியம் பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.